வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கர்ணன் கௌரவர்களின் மகாபாரத ரகசியம் மற்றொரு கோணம். முதலில் மகாபாரதம் என்பது ஒரு கதை அல்ல, இது ஒரு இதிகாசம். அதாவது ஒரு அவதார புருஷனால் நடத்தப்பட்டு வந்த வாழ்க்கை நாடகம். முழு இதிகாசத்தையும் உற்று படித்தால் கௌரவர்களின் பக்கம் இருக்கும் நியாயம் சொல்லப்படாமலேயே போய்விட்டது. நாம் இதுவரை தர்மத்தின் பக்கமுள்ள பாண்டவரை வைத்தே மகாபாரதம் பார்த்துவிட்டோம். இதையே கர்ணன் கௌரவர்களின் பக்கம் இருந்து பார்த்தால் மகாபாரதத்தின் மற்றொரு கோணம் எவ்வாறு இருக்கும்? ஏனெனில் சகுனிதான் மகாபாரதத்தின் வில்லன் என்று நினைத்தோம். ஆனால் சகுனியோ பீஷ்மரை விட சிறந்தவர் என்று கிருஷ்ணரே சொல்லிவிட்டாரே. அவர் பக்கமும் நியாயமும் இருக்கிறது. சகுனியை பற்றிய வீடியோ பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். ஒருவேளை கர்ணன் கௌரவர்களின் பக்கம் இருந்து பார்த்தால் அவர்களின் நியாயம் தெரியுமோ என்னவோ? வாருங்கள், சற்றே மகாபாரதத்தை அலசுவோம். இவை யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, தவறென்றால் மன்னிக்கவும். மகாபாரதத்தில் விசித்திர வீரியனுக்கு பிறந்தவர்களில் மூத்தவர் திருதராஷ்டிரன், இளையவர் பாண்டு. மூத்தவருக்கே ராஜ்யம் என்ற பொழுது அவரோ பிறவி குருடன் என்பதால் பாண்டுவோ பட்டத்திற்கு வந்தார். பாண்டுவும் பெரிய ஆளில்லை, அவருக்கும் வெண்குஷ்டம். மேலும் புத்திர சந்தானம் பெருக வழியில்லாதவர். பாண்டவர்கள் யாரும் பாண்டுவிற்கு பிறக்கவில்லை. குந்தியின் மந்திர சக்தி மூலமே கடவுள்களால் பிறந்தவர்கள்தான் பாண்டவர்கள். ஆனால் கர்ணன் மட்டும் இதனையே காரணம் கொண்டு ஒதுக்கப்பட்டு விட்டார் என்பதுதான் வேறு கதை. நியாயப்பிரகாரம் பதவிக்கு வரவேண்டியவர் திருதராஷ்டிரன். பாண்டு மறைவிற்கு பிறகு ராஜ்யம் ஆண்டார் திருதராஷ்டிரன். முறைப்படியே அவனுக்குத்தான் ராஜ்யம். அவனுக்கு பிறகு துரியோதனனுக்கு தான் வந்திருக்க வேண்டிய ராஜ்யம் அது. அதனால்தான் திருதராஷ்டிரனும் அவருடைய வாரிசான துரியோதனனும் நாட்டை பங்கிட்டு கொடுக்க விரும்பாதவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே bheeshmer, துரோணர், கிருபர் எல்லோரும் மறுத்து பேச முடியாதவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். துரியோதனனோ மயனால் அமைக்கப்பட்ட மண்டபத்திற்கு சென்ற பொழுது பளிங்கு தரையை கண்டு தண்ணீர் நிரம்பிய செய்குளம் அங்கே இருக்கிறது என்று எண்ணி ஆடையை தூக்கியவாறு நடந்தும், தண்ணீர் இருக்கும் இடத்தில் தடுமாறி விழுந்ததும், சுவர் இல்லாத இடத்தில் சுவரென்று எண்ணி மயங்கியதும், பிறகு சுவரில் போய் முட்டிக்கொண்டதும் அனைவருக்கும் நகைப்பை உண்டாக்கும் செயல்தான். பாஞ்சாலியும் சிரித்தாள். பாஞ்சாலி மேல் வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளில் முதன்மையானது குருடன் மகனுக்கு கண்ணில்லையா என்று சொல்லி நகைத்தாள் பாஞ்சாலி. தன்னை பார்த்து ஏளனமாக சிரித்த அந்த சிரிப்பே அவனை பழிவாங்க தூண்டியது. dhuriyothanan செய்த ஒரே தவறு திரௌபதியை கேவலப்படுத்தியதுதான். அதிலிருந்து ஆட்டம் மாறி எல்லாம் பாண்டவர்களுக்கு சாதகமாகவே முடிந்தது.
கிருஷ்ணர் மட்டும் இல்லையெனில் தலைகீழாக நின்றாலும் கௌரவ சேனையை நெருங்கி இருக்கக்கூட முடியாது. பீஷ்மரோ விருப்ப மரணம் என்கின்ற வரத்துடன் வாழ்பவர். உலகையே அழிக்கும் பிரம்மாஸ்திரம் பிரயோகம் தெரிந்தவர். ஏனென்றே தெரியவில்லை, கடைசி வரை அவர் அதனை பிரயோகிக்கவில்லை. எந்த ஒரு சண்டையிலும் தோல்வியையே காணாதவர். சிகண்டியை வைத்து இவரை காலி செய்து விட்டார் ஸ்ரீகிருஷ்ணர். துரோணாச்சாரியார் எல்லோருக்கும் குலகுரு, தனுர்வேதத்தில் கரை கண்டவர், யாராலும் போரில் வெற்றி கொள்ள முடியாதவர். கௌரவர் பக்கம்தானே நின்று போராடினார் துரோணர். கௌரவர் பக்கத்தில் இருந்த யாரோ ஒருவரிடம் அஸ்வத்தாமன் இறந்து விட்டானா என்று கேட்டிருக்கலாம். அங்கிருந்த கிருபரிடம் கேட்டிருக்கலாம், கிருதவர்மனிடம் கேட்டிருக்கலாம், ஏன் ராதையனிடம் கூட கேட்டிருக்கலாம், காந்தார இளவரசரிடம் கேட்டிருக்கலாம். போயும் போயும் எதிரியை நம்பி தர்மரிடம் கேட்டார். நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்ற சொல்லிற்கு துரோணரே ஒரு உதாரணமாகிவிட்டார் அல்லவா? துரோணரின் சீடர்களில் ஒருவன் பொய் சொன்னான், இன்னொருவனோ துரோணரையே வெட்டினான். பாண்டவர்கள் துரோணரின் மேல் வைக்காத விசுவாசத்தை துரோணரோ பாண்டவர்களின் மேல் வைத்திருந்தார். தருமர் சொன்ன ஒரு பொய்யால் திருஷ்டத்துய்மனால் வஞ்சகமாக கொல்லப்பட்டார் துரோணர். இதுவும் அந்த மாயாவியின் தந்திரம்தானே. இவருக்கும் இவருடைய மகன் அஸ்வத்தாமனுக்கும் பிரம்மாஸ்திரம் பிரயோகிக்க தெரிந்தவர்கள். அஸ்வத்தாமனோ சாகாத வரம் பெற்ற சிரஞ்சீவி. ஆனால் அவனோ புலம்புகிறான், தந்தையே, உங்கள் Arjunan இன் பாசம் உங்களை மட்டும் அல்லாமல் உங்கள் வம்சத்தையே அழித்தது என்பது உங்களுக்கு புரிந்ததா? பரந்தாமனின் சாபத்தால் பெரும் வரமாக இருந்திருக்க வேண்டிய சிரஞ்சீவி தன்மைதான் எனக்கு இன்று பெரும் சாபமாக மாறியிருக்குமா? இன்று இப்படி நான் வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் நாற்றம் எடுத்து காட்டிலும் மேட்டிலும் குகையிலும் மரத்திலும் மறைந்து மறைந்து உறைந்து துன்பப்படவும் தான் வேண்டியிருக்குமா என்று புலம்பிக் கொண்டே இன்றளவும் அவனோ உயிருடன் தொழு நோயாளியாக இருப்பதாக கதை சொல்கிறது. உலகில் யாரிடமும் இல்லாத மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக சொல்லப்படும் கோதண்ட வில் விதுரர் வைத்திருந்த வில், மகாவிஷ்ணுவின் வில். கோதண்டம் எனப்படும் அந்த வில்லை எவராலும் வெல்ல முடியாது. Arjunan இன் கையில் உள்ள வில்லோ பிரம்மனுடையது. காண்டீபம் என்பது அதன் பெயர். போரென்று வந்தால் விதுரர் கோதண்டத்துடன் வந்து நின்று விட்டால் ஆனானப்பட்ட Arjunan கூட தன்னுடைய வில்லான காண்டிபம் கொண்டு அவரை வெல்ல முடியாது. இதனை அறிந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோ தான் விதுரர் மாளிகையில் தங்கி துரியோதனனுக்கு சினமூட்டி அவனை அப்படியெல்லாம் பேச வைத்து விதுரர் வில்லை முறிக்க வைத்து விட்டார். இதுவும் பாண்டவர்களுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாகவும் அமைந்து விட்டது. எனவே விதுரரோ போரில் கலந்து கொள்ளவில்லை.
அடுத்தது கர்ணன். மார்பு கவசம் இருக்கும் வரை கொல்லவே முடியாதவர் கர்ணன். ஆனால் அவரோ அதனை தானம் அளித்துவிட மரணமோ நிச்சயமானது. ஆனால் அதற்கு பதிலாக இந்திரனிடமிருந்து பெற்ற சக்தி ஆயுதத்தை வைத்து Arjunan ஐ கொன்றுவிடலாம் என்று இருந்தான். ஆனால் விதிவசமாக கடோத்கஜன் அதனால் இறந்து போனான். நாகாஸ்திரமும் கிருஷ்ணரால் பயனற்று போனது. பிரம்மாஸ்திர வித்தை தெரிந்தும் பரசுராமரின் சாபத்தால் மறந்து போனது. மொத்தத்தில் சக்தியற்றவராகத்தான் இருந்தார் கர்ணன். இருப்பினும் Arjunan உக்கும் கர்ணனுக்கும் நடந்த போரின் போது கிருஷ்ணரோ கர்ணனின் வில்வித்தையைத்தான் போற்றினார். Arjunan இன் அம்போ கர்ணனின் தேரை முப்பது அடி நகர்த்தினான். ஆனால் கர்ணன் அம்பெய்த பொழுது Arjunan இன் தேரோ மூன்றடி நகர்ந்தது. Arjunan இது குறித்து கர்ணனின் திறமையை குறைத்து மதிப்பிட்ட பொழுது கிருஷ்ணர் சொன்னார், அர்ஜுனா, உன்னுடைய தேரில் நான் இருக்கிறேன், கொடியில் அனுமன் இருக்கிறான். இப்படி இரண்டு கடவுள்கள் உன்னுடைய தேரை காத்திருக்கும் சமயத்தில் இவன் உன்னுடைய தேரை மூன்றடி நகர்த்துகிறான் என்றால் நாங்கள் மட்டும் இல்லையெனில் உன்னுடைய தேர் இவருடைய அம்புகளால் காணாமலே போயிருக்கும் என்றார். இதிலிருந்து கர்ணன் நல்ல ஒரு வில்லாளி என்பது புலனாகிறது. பீமனை கொல்ல வாய்ப்பிருந்த பொழுதும் கொல்லாமல் விட்டுவிட்டார். இவருடைய தேரோ மண்ணில் புதையுண்ட சமயம் ஆயுதம் இல்லாதவனை கொல்லக்கூடாது என்ற விதியை மீறி கிருஷ்ணரின் தந்திரத்தால் Arjunan ஆல் கொல்லப்பட்டான். இவர்களை தவிர குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு மகாரதர் உண்டு. அவர்தான் பகதத்தன் என்ற ஒரு கிழவன். இந்த கிழட்டு அரசனின் சுப்ரதீகம் என்ற யானையை யாராலும் கொல்ல முடியாது. இந்திரனின் ஐராவதத்திற்கு ஒப்பானது இந்த சுப்ரதீகம் யானை. யானை போரில் யாராலும் கொல்ல முடியாதவன் இவன். மிகவும் கிழவனாக இருந்தபடியால் இவருடைய நெற்றி சதையோ மிகவும் தொங்கி கண்ணை மூடிவிடும். எனவே இவரோ ஒரு பட்டு துணியினால் இழுத்து அதனை கட்டியிருப்பார். இந்த ரகசியத்தை கிருஷ்ணரின் மூலம் அறிந்த Arjunan ஓ முதலில் அந்த துணியை வெட்டிய பின்பு ஆளையும் கொன்றார். அதே நேரத்தில் யானையின் கால்களுக்கு நடுவில் ஒளிந்து கொண்டு பீமன் யானையை மதம் பிடிக்கச் செய்து முடிவில் Arjunan ஆல் கொல்லப்பட்டது. இரண்டு மகாரதர்கள் சேர்ந்து ஒரு கிழவனை கொல்ல ஒரு நாள் முழுவதும் ஆனதாம். இவனை மட்டும் ஒரு நாள் விட்டிருந்தால் பாண்டவ சேனையில் இரண்டு அக்ரோணிகளை காலி செய்திருப்பார் என்று வியாசரே சொல்கிறார். அதே போலத்தான் பூரி சிரவஸ் கதை. கௌரவர்களின் படையில் ஒரு மகாரதனாக இருந்த பூரி சிரவசோ அவருடைய பரம்பரை வைரி சாத்தியாகிக்கும் நடந்த சண்டையில் சாத்தியாகி தோற்ற நேரத்தில் பின்னால் இருந்து கிருஷ்ணனின் தூண்டுதலால் Arjunan அம்பெய்தி பூரி சிரவசின் கையை வெட்ட கிடைத்த நேரத்தில் சாத்தியாகியோ அவரை கொன்றார். Arjunan வில்லுக்கு எப்படியோ அதுபோல வாள் சண்டைக்கு பூரி சிரவஸ் என்பது அனைவரும் அறிந்ததே.
அதர்மம் என்றாலும் செஞ்சோற்று கடன் என bheeshmer போர் தொடுத்தாலும் மொத்தத்தில் பாண்டவர்களை அழிக்க நினைக்காத bheeshmer, பிரியமான சிஷ்யனான Arjunan ஐ அழிக்க நினைக்காத துரோணர், Arjunan ஐ தவிர வேறு யாரையும் கொல்ல மாட்டாத கர்ணன், பாண்டவர்களின் மூலம் வம்சத்தையே அழிக்க நினைக்கும் சகுனி, விதிவசத்தால் அணிமாறிய சல்லியன், அதர்மம் புரியும் உங்கள் பக்கம் நின்று போரிட மாட்டேன், அதற்காக தர்மம் புரியும் பாண்டவர் பக்கமும் நின்று போரிட மாட்டேன் என்று வில்லை முறித்து அஸ்தினாபுரத்தை விட்டு வெளியேறிவிட்ட விதுரர், கடைசியில் நடுநிலை வகித்து விட்ட பலராமன் என பல விஷயங்களோ துரியோதனனுக்கு சாதகம் இல்லாமல் போய்விட்டது. கதாயுத சண்டையில் நாபிக்கு, அதாவது தொப்புளுக்கு கீழ் அடிக்கக்கூடாது என்ற விதியை மீறிய பீமனோ துரியோதனனை தொடையில் அடித்து கொன்றான். பாண்டவர்கள் சூழ்ச்சியால் இழந்த நாட்டை சூழ்ச்சியினாலே வென்றார்கள் என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம். இவை யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, தவறென்றால் மன்னிக்கவும். மேலும் இது போன்ற சில ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை subscribe பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.